ஹலோ! இன்னைக்கு இன்னொரு வீக்கெண்ட் தான். நம்ம எல்லாரும் சேர்ந்துட்டு வயலுக்கு வந்திருந்தோம். டெய்லி வேலைகள் எல்லாம் பார்க்கலான்னு சொல்லிட்டு வந்திருந்தோம். இப்போ டெய்லி வந்ததுமே ஃபஸ்ட்டு பார்க்குற ஒரு விஷயம் நம்மளோட காளான் பண்ணை. ஏன்னா புதுசாக ஆரம்பிச்சிருக்கோம்ல அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஒன்றை யோசித்து நான் பண்ணுறேன் அப்படின்னு கேட்டு பண்ண ஒரு விஷயம் அது. இன்றைக்கி அங்கே போகிற வரைக்கும் நினச்சிட்டு இருந்தது ஒரு டெய்லி போல் ஒரு நல்ல நாளாக இருக்குன்னு தான். பட் அங்கே போய் பார்க்குற வரைக்கும் தெரியாது இன்னைக்கு இப்படி ஒரு நாளாக இருக்கும்னு.
அவங்கள மட்டும் பிடிக்கக்கூடாது, இவங்களத்தையும் கொஞ்சம்.
வழக்கம் போல் நம்மளை கேட்டுக்கே நம்மளோட செல்லம்லாம் கூப்பிட வந்துட்டானுங்க. அவனுங்கெல்லாம் பார்த்து கொஞ்சிட்டு ஃபஸ்ட்டு ஷெட்டை வந்து பார்க்குறதா வேலை. அதாவது புதுசாக ஒன்று பண்ணுறோம்ல, நம்மளுக்கு எந்த எக்ஸ்பீரியன்ஸும் இல்லை, ஒவ்வொன்றும் எப்படி இருக்குது, டெய்லி அதோட ஏதாவது டிஃப்ரென்ஸ் தெரியுதா, ஏதோ க்ரோத் இருக்கா அப்படின்னு டெய்லி செக் பண்ணுறது தான் வேலை. ஒவ்வொரு டைமும் ஒரு நாளைக்கு போகிறதுக்குள்ளே எத்தனையோ டைம் வந்து பார்த்துட்டு போயிடுவோம். அப்படி பார்க்கும்போது தெரிஞ்சு நேற்று லைட்டாக ஒரு கலர் டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சிச்சு. ஈவினிங் போல் பார்க்கும்போது ஒரு வேளை பெருசாக ஒன்றும் இருக்காது, பகலில் பார்க்கலான்ட்டு தான் போனோம். பட் காலைல வரும்போது பார்த்தா நிறைய இடங்கள்ல பேக் எல்லாம் ஒரு மாதிரி பச்சை கலரில் ஆயிருச்சு. ஒரு பாசம் அந்த பிடிச்ச ஒரு பச்சை இருக்கும்ல, அந்த க்ரீனில் இருந்துச்சு. அப்போ பார்த்த கூட நினச்சோம் பெருசாக இருக்காது, ஆனால் கலர் வந்துச்சுங்கிறது கவலையாக தான் இருந்துச்சு. ஒவ்வொரு பேக்காக பார்த்துட்டு அன்றைக்கி ஒரு நாள் விட்டுட்டு சரி நாளைக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு வெயிட் பண்ணோம். ரொம்ப ஜாஸ்தியாக அது ஆயிட்டே இருந்துச்சு. நான் என்னோடய ட்ரைனிங் கால் பண்ணி நான் கேட்டேன் என்ன ஆச்சுன்னொடனே சொன்ன பதில் எனக்கு மொத்தமாக என்னை அப்படியே என்னோடய கான்ஃபிடென்ஸே உடச்ச மாதிரி ஆயிடுச்சு. இது மொத்தமே கண்டாமினேஷன் ஆயிடுச்சு, இது சரி பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு சரியான காரணம் சொல்லலை. இதுவாக இருக்குமோ, இதனால தான் இது வந்துச்சுன்னு யாரும் எனக்கு சரியாகவே சொல்லலை. நான் நிறைய தேடி பார்க்கும்போது இதுவாக இருக்கலாம் அதுவாக இருக்கலாம்னு எக்கச்சக்கன க்ரைட்டீரியா அது கீழே இருந்துகிட்டே இருந்துச்சு. இது மொத்த பேக்கையும் நம்ம கிளியர் பண்ணி தான் ஆகணும். நம்ம ஒரு நாளைக்கு 10 பேக்குன்னு மொத்தமாக 10 நாள் பேக் போட்டிருக்கோம். இன்னும் 10 நாள் போச்சுன்னா இதுலேருந்து நம்ம காளானை பார்த்துருக்கலாம். அதாவது நம்ம இத்தனை நாள் கஷ்டப்பட்டு ஒன்று எதிர்பார்த்து ஒன்று பண்ணிட்டு இருப்போம்ல, அதோட அவுட்புட் கிடச்சிருக்கும். அது ரொம்ப கம்மியாக இருந்தாலும் சரி, அது பயங்கரமான ஒரு கான்ஃபிடென்ஸை கொடுத்துருக்கோம், ஒரு சந்தோஷத்தை கொடுத்துருக்கோம். ஏதோ நம்ம பண்ண போகிறோம், நம்ம நினச்சது எங்கேயோ கிளிக் ஆகிருக்கு, சரியாக போயிட்டுருக்குன்னு. ஆனால் அது ஒரு 2 வாரத்துலேயே முழுசாக ஒன்றுமே இல்லை, திரும்ப ஸ்க்ராட்சுக்கே போகணும் அப்படிங்கும்போது ஏற்றுக்கவே முடியல.
இதுல mushroom ஸ்மெல் இருக்கும்.
இப்போ நம்ம அதில் இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட்டு நம்மளுக்கு லாஸ் தான். பட் அதை விட நம்ம ஒரு கான்ஃபிடென்ஸ், ஒரு நம்பிக்கை வச்சுருந்தோம்ல, நம்ம எங்கேயோ ஒரு விஷயம் புதுசாக பண்ண போகிறோம் நம்பி பண்ணோம். அதை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பல யோசனை, பண்ணலாமா வேண்டாமான்னு பயங்கரமாக யோசிச்சு எங்கேயோ சரி ஓகே சரியாக வரும் அப்படின்னு யோசிச்சு பண்ணோம். இது ஒரு 20 நாளில் அதோட ரிசல்ட் வரப்போகுது. ஒரு 15 நாளில் நம்மளுக்கு அது ஒன்றுமே இல்லை, மொத்தமாக முடிஞ்சு திரும்ப நீ ஃபஸ்ட்லேருந்து ஸ்க்ராட்சுக்கே போகணும் அப்படிங்கும்போது என்னால் அதை எடுத்துக்கவே முடியல. பயங்கரமான ஒரு கஷ்டம், அப்படியே அழுக வர ஒரு இதுதான். பட் யோசிச்சு பார்த்தோன்னா இது இப்படி ஆச்சே ஆச்சேன்னு நான் ஒரு 2 hours பயங்கரமாக ஒரு மாதிரி ஆயிடுச்சு. பட் அங்கே யோசித்தேன், எல்லாமே நம்மளுக்கு சரியாக போயிடணும்னு அவசியம் இல்லை. நம்ம எல்லா பண்ண எல்லா விஷயமே கிளிக் ஆயிடணுங்கிற கட்டாயமும் இல்லை. எல்லாமே எப்படினாலும் நடக்கும். எல்லாத்தையும் நம்ம சரி பண்ணி அடுத்து ஓகே இப்படி நடந்துருச்சா, அடுத்து நம்ம என்ன பண்ணலான்னு போகிற அந்த மைண்ட் செட் நம்மளுக்கு கண்டிப்பாக வேணும். நான் நிறைய டைம் நினப்பேன், ஏன்னா sometimes we win, sometimes we learn. இந்த டைம் இது நான் கற்றுக்கிறதுக்கான நேரமாக இருந்துட்டு போகுது. எங்கேயோ நான் சரியாக பண்ணலை, நான் பண்ணுற வேலையை நான் சரியாக பண்ணேன்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். பட் எங்கேயோ அது மிஸ் ஆயிடுச்சு. பட் அது எதுன்னு எனக்கு தெரியல. Because நம்மளுக்கு எந்த எக்ஸ்பீரியன்ஸும் கிடையாது. ஒரு ஜீரோ எக்ஸ்பீரியன்ஸ் அதில் நம்மளுக்கு ஸ்க்ராட்ச்லேருந்து ஆரம்பிக்கிறோம். என்னோட ட்ரைனிங் கிட்ட இருந்தும் எனக்கு சரியான பதில் கிடைக்கல. இதனால தான் இந்த பிரச்சனை வந்துச்சுன்னு எனக்கு கிடைக்கல. இதுவாக இருக்கலாம் அதுவாக இருக்கலாம்னு ஒரு பல க்ரைட்டீரியா அது கீழே இருக்குது. நான் நிறையா சர்ச் பண்ணி பார்த்தேன். ஸோ நெக்ஸ்ட் டைம் இதில் எந்த பிரச்சனையும் நம்மளுக்கு இருக்கக்கூடாது. இது எந்த க்ரைட்டீரியாவில் வந்தாலும் நான் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கணும். இது ஓகே, இது கரெக்ட், இது கரெக்ட்னா எல்லாத்துலேயும் என்னோட இதெல்லாம் நான் ஓகே பண்ணி நான் ஒரு இதை உருவாக்கணும்னு அன்றைக்கி பிளான் பண்ணேன். இப்போ பசங்களும் நம்ம அதை பார்த்துட்டு இப்படி ஆயிடுச்சுன்னு ஆகக்கூடாது. அவனுக்கு நான் சொல்லித் தரணும், இப்படி ஏதோ ஒன்று நடந்துச்சுன்னா அடுத்து நீ அப்படியே அதுக்கப்புறம் நீ அதை என்ன பண்ணலான்னு யோசிச்சு கொண்டு வரணும். அங்கேயே உட்காந்துட்டே இருந்தோம்னா யாரும் நம்மளுக்காக எதுவுமே பண்ண போகிறதில்ல, எதுவுமே தானாகவும் மாற போகிறதே இல்லை. நம்ம நம்மளுக்காக அங்கே இருக்க விஷயங்களெல்லாம் மாற்றணும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம என்னெல்லாம் பண்ணணும்னு யோசிக்கணுங்கிறது தான் நான் அன்றைக்கி யோசித்தேன். அவனுங்களுக்கு நான் அதை கற்று தந்தே ஆகணும். சரி ஓகே, இப்போ என்னாச்சு, என்னோட நம்பிக்கை இந்த 20 நாளில் ஒரு விஷயம் நடக்கும்னு நினச்சேன், அது இல்லாமல் போச்சு. என்னோட 10 நாள் நான் ஒரு விஷயம் கஷ்டப்பட்டு பண்ணேன், அது இங்கே எங்கேயோ ஃபெயில் ஆயிருச்சு. என்னோட 10 பேக், ஒரு டெய்லி 10 பேக் 100 பேக்ஸ் போட்டிருக்கோம். 100ஐயும் நான் தூக்கி போட வேண்டிய நிலமை வந்துருச்சு. திரும்பவும் இன்னும் ஜாஸ்தி கான்ஃபிடன்ஸோட புதுசாக ஆரம்பிக்கலாம்.
நான்.